ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN captain Miller. இந்த captain Miller படத்தில் மிகப்பெரிய ஓட்டம் ஒன்று இருக்குங்க. இந்த captain Miller படத்தில் சரியான வில்லன் கிடையாது. dhanush ஓட ஆக்டிங் சூப்பராக இருக்கு. அவர் கூட சேர்ந்து நடிக்கிற சிவராஜ்குமார், புனித் ராஜ்குமாரோட அண்ணன், அவரோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. கேமரா ஒர்க் நல்லா இருக்கு, எடிட்டிங் நல்லா இருக்கு, மியூசிக்லாம் பட்டையை கிளப்புது. ஆனால் இதெல்லாம் போதுமா ஒரு படத்தோட வெற்றிக்கு? கதை வேணும், திரைக்கதை வேணும். ஆனால் கதையும் கிடையாது, திரைக்கதையும் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது அந்த captain Miller படத்தோட ஷூட்டிங்காக ஒரு பையன் வெல்டிங் ஒர்க்குக்காக வரான். அந்த வெல்டிங் ஒர்க்குக்கு வர பையனை இந்த captain Miller படத்தில் நடிக்க வச்சிருக்காங்க. அந்த பையன் இந்த அந்த வெல்டிங் ஒர்க்குக்கெல்லாம் பண்ணுறதுக்காக கிளாஸ் ஒன்று வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கிளாஸோடவே அந்த captain Miller படத்துலையும் நடிக்கிறான். திடீர்னு துப்பாக்கி எடுத்து அந்த வெல்டிங் பையன் சுட ஆரம்பிச்சிடுறான். தியேட்டர்ல இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே எந்திரிச்சு ஆரவாரமா கை தட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல சிவராஜ்குமார், dhanush ஓட அண்ணனா சிவராஜ்குமார் நடிச்சிருக்காரு. சிவராஜ்குமார் கர்நாடகாவோட super star. ஆனா இந்த captain Miller கோலிவுட் படத்துல மூணே காட்சிகள், மூணே சீன்ஸ் தான் கொடுக்குறாங்க. இந்த படத்துல சிவராஜ்குமார் நடிச்சிருக்காரா, ஏன் இந்த படத்துல நடிச்சிருக்காரு, எதுக்கு வந்தாரு அப்படின்னு கொஞ்சம் கூட தெரியல. இப்படி இருக்கும் பொழுது இந்த படத்துல dhanush பாத்தீங்கன்னா இப்போ இந்த காலத்தை விட இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருக்கிற துப்பாக்கியை எடுத்து சுடுறாரு. ஆனா இங்கிலீஷ்காரனுங்களாம் அந்த காலத்துல இருக்கு பாத்தீங்களா சின்ன சின்ன துப்பாக்கி, அதை வச்சு சுடுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த படத்து ரெண்டு இந்த ரெண்டு ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா dhanush பாத்தீங்கன்னா இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருக்காரு, நான் அவர் குறையே சொல்லலை. இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமஸ்தானத்துல ஒரு கிராமம் ஒன்று இருக்கு. அந்த கிராமத்துல ஆறுநூறு வருஷத்துக்கு முன்னால பழைய சிலை ஒன்று இருக்கு. அந்த சிலைய இந்த இங்கிலீஷ்காரனுங்க இருக்கானுங்கல்ல, அவனுங்க திருடிட்டு போயிடுறானுங்க. அந்த இங்கிலீஷ்காரனுங்க திருடிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த சமஸ்தானத்துல அந்த கிராமத்துல ஒரு ராஜாவை உருவாக்குறாங்க. அவர் தான் captain Miller dhanush. அந்த captain Miller அந்த இங்கிலீஷ்காரன்ட்ட இருந்து எப்படி அந்த சிலையை கண்டுபிடிச்சு மறுபடியும் கிராமத்திலே ஒப்படைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த படத்தோட கதையே. இந்த படம் மேக்கிங் சூப்பரா இருக்கு, எடிட்டிங்லாம் நல்லா இருக்கு. ஆனா கதை சரியில்லை அப்படின்னு இந்த வரைக்கும் நான் சொன்ன நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நான் சொல்லலை. blue sattai மாறன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் இந்த படத்தை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு.